வணக்கம் அன்புறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்திய பெண்களோட குங்குமம் பறிபோனதுக்காக நாம் நடத்துகிற ஒரு பலியாட்டம் இது. இத்தனை நாள் வரைக்கும் உலக நாடுகள் நம்ம மேலே வச்சுருந்த பார்வை என்ன அப்படின்னா, சமாதானம் நிறைந்த நாடு, சமாதான புறா, ரொம்ப அமைதியான சாந்த குணம் கொண்ட நாடு, இப்படியெல்லாம் தான் நம்ம மேலே ஒரு பார்வை வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு போர்வையை ஒரு வேளை நம்ம போத்தியிருந்தோமா என்னென்னு தெரியல. இதனாலேயே பாகிஸ்தான் ரொம்ப அடிக்கடி நம்மக்கிட்ட வாலாட்டிக்கிட்டே இருந்தாங்க. பட் எல்லா நேரங்கள்லையுமே நம்ம நம்மளோட பொறுமையை இழக்காமல் அந்த பொறுமையை கடைபிடிச்சிட்டே இருந்தோம். அது எல்லாமே ஒரு கட்டம்தான். பாகுபலியில் ஒரு டைலாக் வரும் தெரியுங்களா அவங்க எல்லாருக்கும்? பெண்களின் மேல் கை வைத்தவனின் விரல்களை வெட்டக்கூடாது, அவனது தலையை வெட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும் இல்லையா? அது மாதிரி இந்திய பெண்களோட குங்குமத்தண்ணி தொட்டுட்ட அதோட வலி, அவங்க கண்ணீரோட வேதனை, அதோட சக்தி எவ்வளோ பெருசு காட்டுறேன் பாருன்னு பாரத பிரதமர் எடுத்தாரு பாருங்க ஒரு நேம் சிந்தூர். அந்த பெண்களோட குங்குமத்தோட வலிமையை நிலைநாட்டுறதுக்காக. அதுலேயும் பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த இரண்டு படைகளையும், அதாவது எப்போவுமே ஒரு போரின் ராஜாவாக கருதப்படுவது விமானப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படையோட ராணியாக தலைமை பொறுப்பை வகுத்து சில முன்னெடுப்புகள் நடத்தினவங்க வியோமிகா சிங். அதே மாதிரி இராணுவ படை, அதுவும் மிக முக்கிய பங்காற்றி இருக்குது. அதோட தலைவியாக ராணியாக செயல்பட்டவங்க சோஃபியா குரேஷி. இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பாருங்கள், நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத அந்த பெண்களை வச்சு வெளி உலகுக்கு கொடுத்தாங்க பாருங்கள் ஒரு ரிப்போர்ட். அங்கே நிற்கிது இந்தியாவோட புத்திசாலித்தனம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, எந்த மக்களை நீ ஹிந்துவான்னு கேட்டு கொன்னாங்களோ அந்த முஸ்லீம்ஸ், எல்லாரையும் சொல்லலை, டெரரிஸ்டான அந்த ஒரு சில முஸ்லீம்களை நாம் எந்த மாதிரி வேட்டையாடணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த உலகுக்கு சொன்னவங்களே ஒரு இஸ்லாமிய சகோதரி தான். எங்கள் நாடு எந்த அளவுக்கு சாந்த குணம் கொண்டதோ அதே அளவுக்கு சகோதரத்துவ குணமும் கொண்ட நாடு அப்படிங்கிறத பறைசாற்றுற ஒரு முக்கியமான நிகழ்வு இது. அதுக்கடுத்து பல பெருமைகளை இந்த போரில் நம்ம பார்க்குறோங்க. இது வரைக்கும் நம்மளை ஒரு புள்ள பூச்சி, it means சமாதானத்துக்கு போகிற வெள்ளை புறாவை பார்த்த அத்தனை நாடுகளும் இன்றைக்கி திரும்பி இவன் ஒரு வேளை வல்லரசாக இருப்பானோ அப்படின்னு பார்க்குற மைண்ட் வாய்ஸோட ஒரு பயம் கலந்த திகில் கலந்த பார்வையோடு நம்மளை பார்க்குற ஒரு தருணத்தில் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் ஒட்டுமொத்த உலக நாடுகளின் பார்வை, நம்ம மேலே இருந்த அந்த பார்வையை அடியோடு மாற்றிருக்கு. ஒரு சிங்கமாக கர்ஜிக்கிற ஒரு ராஜாவாக, உலக நாடுகளுக்கு மத்தியில் ஒரு ராஜாவாக வலம் வர்றோம் அப்படிங்கிறதுல ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தினதுக்கு அப்புறம் இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை நிச்சயமாக மாறியிருக்கு. நம்ம மேலே கண்டிப்பாக இதுவரைக்கும் ஒரு மரியாதையும் அன்பும் உலக நாடுகளுக்கு இருந்துச்சு. ஆனால் இனிமேல் அன்போடு மரியாதையோட ஒரு பயம் கலந்த பெருமையான உணர்வு நம்ம மேலே அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் உங்கள் மன்னை கலையருவி.